ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கனி கொடுத்து நல்ல வாக்கு தர உன் வாராகித்தாய் உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. உன் வீட்டில் உனக்கு நல்லது நடக்கப் போகுது. என்னை அழைப்பாயா, வரவேற்பாயா உன் தாயை? என் தங்கப்பிள்ளையே சொல் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை ஒளிர வைக்கப் போகிறேன். இனி நீ நிம்மதியோடு இருக்கப் போகிறாய். எது நடந்தாலும் இது இந்த வாராகி தாயால் தான் நடக்கின்றது என்பதை மட்டும் நினைச்சுக்கிட்டு நீ பொறுமையாக இரு. எல்லாம் கூடிய விரைவில் நல்லபடியாக முடிவு பெறும். அதுவரை உன் வாராகி தாயின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக மட்டும் இரு. உனக்கான நல்ல பலன் உன்னிடம் வந்து சேரும் நிச்சயமாக. உன்னை யாராவது இழிவாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை விடாதே, வாக்குவாதம் பண்ணாதே, மனதிலும் அதை நினைக்காதே. மனதில் அதை நினைக்காமல் இருந்தாலே போதும். அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி உனக்காக நான் பதில் கூறிவிடுவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். என்று முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கப் போகிறது. நிம்மதியாக தூங்கி எழப்போகிறாய். நாளைய காலை பொழுது உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கப் போகிறது. இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. அற்புதம் நடக்கப் போகிறது பார். உனக்கான காலத்தை இந்த தாய் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் பயணம் செய்யப் போகிறாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன் அம்மாவாக அப்பாவாகவும் நான் இருப்பேன். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த தாயிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்பதை முழுமையாக நம்பு. ஏன் உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும்? உன் சோதனை காலம் முடிந்து விட்டதே. நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பின் தான் நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறாய். புத்துணர்வோடு உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. செய்யும் காரியங்களை பிடித்தமோடு மகிழ்வோடு செய். அவற்றிற்கான பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன்னுடனேயே உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்பதை தெரிஞ்சிக்கோ. நீ மனம் சலனப்பட்டால் காரிய சித்தி எப்படி உண்டாகும்? உன் சிந்தனை என்னை பற்றியதாகவே இருக்கணும். அது தானாகவே இருக்கணும். அது நானாக மட்டுமே இருக்கணும். அப்போது நிச்சயம் உனக்கு சுபம் உண்டாகும். பிறர் துன்பம் கண்டு மகிழ்வது மகா பாவம். பிறரின் இன்பம் கண்டு மகிழ்வது பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். இதை நீ எப்போதும் கவனத்தில் கொள்.
என்னை நீ மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும், உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் சரி செய்து விடுவேன். உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. எனவே எதை கண்டும் அஞ்சக்கூடாது. நான் இருக்கின்றேன், கலங்கக்கூடாது. துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிட இனி வரும் நாட்கள் எல்லாம் இனியதாக இருக்கப் போகிறது. ஏன் இப்போதிருந்தே இனியதாக நான் இருக்கப் போகிறது. திரும்பவும் சொல்கிறேன், இன்று இரவு முடிந்த இரவாக இருக்கட்டும். உனது கலவைகள் கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். நாளை மலரும் காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். உன் தாய் கனி கொடுத்து உனக்கு நல்ல வாக்கு தந்துள்ளேன். நீங்கள் எனது குழந்தைகள், நல்லதுதானே சொல்லித் தருவேன். உன் வாராகி தாய் சொல்வதை கேட்டால் என்றுமே உனக்கு நல்ல நாள்தான். கடமையை மட்டும் செய். ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளாக உனக்கு அமைந்துவிடும். அதற்கு நான் பொறுப்பு. உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன் கடினமான நேரத்தில் உனக்கு உதவ மட்டுமே அந்த நபர்களால் அந்த நபர்கள் கடவுளால் அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு நீங்கள் இருக்க வேண்டும். யாரெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டத்துடனும் கவலையுடனும் வேதனையுடனும் இருக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து கவலை, கஷ்டம், மனவேதனையை நிச்சயம் போக்குவேன். நம்பிக்கையோடு இரு. விரைவில் உனக்கு மங்கள செய்தி உன் வீடு வீடு தேடி வரும். செல்வமே, மனதிற்கு பிடித்தமானவர்கள் செய்யும் அனைத்துமே அழகானவைதான். ஓடாத நதியும் தேடாத மனமும் தெளிவு கொள்ளாது. வாழ்க்கை தரும் பாடங்கள் என்னன்னா எதுவுமே சில காலம்தான். என்னன்னா எதுவுமே சில காலம்தான். எதிர்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் பெரிதாக இருக்காது. யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்க்கையில் நம்பு. வாழ்வது ஒரு முறை, வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை. அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து காட்டு. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரை. உன் மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம், தெரிஞ்சிக்கோ. அது தெளிவாக இருக்கும் வரை நீ யாராலும் வீழ்த்தப்பட முடியாது, வீழ்த்தப்படுவதில்லை. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் மட்டும் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாக தெரிந்தால் அது உன் குற்றம் இல்லை. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி மனம் விட்டு பேச துணையில்லாத போதுதான் தெரியும் உண்மையான அன்பின் பெருமை. எனவே உன் வாழ்க்கை துணையை அன்போடு கொண்டு செல்ல, அன்போடு வழிநடத்தி செல்ல, அன்போடு குடும்பத்தை நடத்து. மௌனத்தில் வார்த்தைகளையும் கோபத்தில் அன்பையும் உணர்ந்து கொள்வதுதான் அந்த உறவு. அதனால் தான் சொல்கிறேன், அந்த அன்பான உறவுடன் உன் வாழ்க்கை துணையுடன் புரிதல் இருந்தால் பிரிதல் என்பது இல்லை. விரும்பும் பொழுது விரும்புவதை விட வெறுக்கும் பொழுதும் விரும்புவதே உண்மையான அன்பு. விட்டு கொடுங்கள், உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் வாழ்க்கை துணையுடன் என்றும் நீ பிரகாசமாக இருப்பாய். இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி அடிதான். யோகத்தில் இருக்கிறாய் இப்போது. அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது.
உன் மன நிம்மதியை இழந்து விடாது. எனவே புலம்புவதை நிறுத்திவிட்டு எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்போடும் தன்னம்பிக்கையோடும் இந்த வாராகி தாயிடம் வா. என் ஆசீர்வாதத்தால் நீ நினைத்தது கிடைத்துவிடும், இழந்தது கிடைத்துவிடும். அதனால் எதை பற்றியும் கவலையே படக்கூடாது என்றுதான் உன் தாய் சொல்கிறேன். பல லட்சங்களான என் பணத்தை இழந்து விட்டேன், என் வீடு வாசல் இழந்து விட்டேன், நிலத்தை இழந்து விட்டேன், தோட்டத்தை இழந்து விட்டேன், என் வாழ்க்கை துணை என்னை ஒதுக்கியதால் அதையும் இழந்து விட்டேன் என்று உன் மனதுக்குள் அழுகிறாய். ஆனால் உன் வாராகி தாயின் அன்பை நீ இழக்கவில்லையே. உன் தாய் உன்னிடம் காட்டும் பரிவையும் அன்பையும் நீ இழக்கவில்லையே. ஆனால் நீ மட்டும் உன் தாயிடம் வைத்திருந்த நம்பிக்கையை இழந்து விட்டாய். இந்த தாய் சொல்வது உண்மைதானே? நீ மட்டும் உன் வாராகி தாயிடம் வைத்திருந்த நம்பிக்கையை இழந்து விட்டாய். அதனால் தான் நான் எல்லாமே இழந்து விட்டேன் என்று எப்படி புலம்புகிறாய்? நீ என்ன கொண்டு வந்தாய் அது உன்னுடனேயே இருப்பதற்கு? உன் கர்ம வினை காரணமாக இது நடக்கிறது. அதையெல்லாம் மீட்டுத்தர உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு பிரிந்தவர்களை உன்னுடன் சேர்க்கப் போகிறேன். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. பல சூழ்நிலைகளால் இழந்ததை கிடைக்கப் பெறும்போது உன் மனம் சந்தோஷப்படுவதை அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை மாறப்போகிறது. கவலைப்படக்கூடாது. மகிழ்ச்சி பெருகப் போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுகிறவர்கள் இந்த வாராகி தாயை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும். எனக்கு எதையும் செய்யவில்லை என் தாய் என்ற நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி நீ ஆனந்தமான காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. கனி கொடுத்து உனக்கு நல்ல வாக்கு தந்து விட்டேன், ஏற்றுக்கொள். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.